Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி நமது புதிய ராசி பலன்களோட அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராசிதிபதி 5 குடையவன் 7 குடையவன் எல்லாம் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இது நல்ல அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. மேலும் 10 குடையவன் ராசி 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சந்திர பகவான் ராசி 2ஆம் இடத்துல இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உற்சாகமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக எந்த வகையில உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் நல்ல ஒரு ஊக்கம் மற்றும் உற்சாகம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய பெண்டிங்கான பண வரவுகள்லாம் நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், கைக்கு வந்து சேர்ந்துடும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு தன வரவுகள் கிடைக்கும் போது பல பிரச்சனைகள் நீங்கள் வந்து ஈஸியாக சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய கடனையும் கொடுத்து முடிக்க முடியும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க குழந்தைகள் சில பேர் வந்து பிடிவாதமான குணத்தை வந்து வைத்திருப்பாங்க. அந்த மாதிரி குணம் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய நல்ல தருணத்தை நீங்க இன்றைய தினம் உணர பெறுவீங்க. உங்க குழந்தைகள்கிட்ட நீங்க மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை நீங்க வந்து நீங்க பார்க்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக என்ன பணம் வேணுமோ பணப்புழக்கம் கைக்கு வர்றதுனால உங்களுக்கு ஈஸியாக ரொட்டேஷனுக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. அதனால உங்களுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக நீங்கள் நினைத்தபடி நடத்துவதற்கான வாய்ப்பு உருவாக்கி தள்ள முடியுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புதிதாக பர்ச்சேஸ் கொள்முதல் செய்யணும்னா கூட இங்கே தாராளமாக செய்யலாம். நினைத்தபடி இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல பணப்புழக்கம் தாராளமாக வந்து போகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல சாதகமான செயல்பாடுகள் உங்களுக்கு நீங்க செய்வதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்க வியாபார ரீதியாக வந்து சேரும். எனவே நல்ல அனுகூலமான ஒரு நாள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கு காரியங்களை ரொம்ப சீக்கிரமாக துரிதமாக முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதுக்குண்டான சூழலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்க அலுவலக பணிகளில் முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக நீங்க ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கான வெற்றிகள் மற்றும் காரியங்களை சீக்கிரமா முடிச்சுட்டு ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய, அப்பாடான்ட்டு நீங்க நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. மனதளவில் புதிய பாதை, புதிய லட்சியத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய அனுபவங்கள் இன்னைக்கு கை கொடுக்குங்க. அந்த மாதிரி அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்னைக்கு புதிதாக ஆடை ஆபரணங்கள் ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. அந்த மாதிரியான சில விலை உயர்ந்த தங்க நகைகள் போன்றவற்றை கூட இப்பொழுது உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய, ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நிம்மதி மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க பேச்சு தாங்க. வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். உங்க பேச்சை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவையான இடத்துல மட்டும் தேவையான விஷயங்களை மட்டும் பேசுனீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் ஈஸியாக உங்களுக்கு பண வரவு கை கிடைக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி கணிசமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் நீங்க தாராளமாக அதை இந்த நீங்க கலந்துக்கலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஆனந்தம் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. சிறந்த ஒரு நாளுங்க. மன அமைதி வெவ்வேறு வகையில கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு அதன் மூலமாக வந்து சேரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு உணர்வுகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் தேவையற்ற சண்டைகள் எதுவுமே போடக்கூடாதுங்க. அதனால நேரம் விரயங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் இதயம் முழுக்க உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து காணப்படுங்க. அதனால காதல் உணர்வு கண்டிப்பாக இன்னைக்கு சூப்பராக இருந்தாலும் இன்றைய தினம் இணக்கமாக நடந்து கொள்ள உங்க காதலருடன் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கை அதன் மூலமாக இன்னும் இனிமையாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. உணவு கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு உங்களுக்கு உடற்பயிற்சியெல்லாம் செய்யலாம். உடம்பை ஃபிட்டாக வைக்கிறதுக்காக நீங்கள் ஆரோக்கியம் தரக்கூடிய நல்ல உணவுகளை சிறப்பாக எடுத்துக்கோங்க. அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் எதுவும் நீங்கள் தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுகளை சமைத்து சாப்பிடுவது நல்லது. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகளானது நீங்கள் பிளான் பண்ணாத சோர்ஸ்லேருந்து கூட வந்து சேருங்க. நீங்கள் திட்டமிட்டு இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி திட்டமிடாத வழிகளில் கூட பணம் வந்து சேர்றதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பிரகாசமான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்றதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சண்டை சச்சரவுகள் வரலாங்க. அதனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இன்னும் இனிமையான குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதை மறந்துடாதீங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பு இருந்து நண்பர்களே. இன்றைய தினம் வேலை அவசரத்தில் உங்களுக்காக குடும்பத்தினாக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது கொஞ்சம் குறையதான் வாய்ப்பு இருக்குங்க. நேரம் ஒதுக்க முடியாது. இருந்தாலும் வந்து கொஞ்ச நேரம் உங்கள் குடும்பத்தோட நீங்கள் இருந்தாலும் அது சிறந்த தருணங்களாக அமையுங்க. எனவே குடும்பத்தோட நீங்கள் எந்த அளவுக்கு நேரத்தை நீங்கள் செலவிடுறீங்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல உற்சாகமான ஒரு நாள், நல்ல ஊக்கம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை வந்து கொஞ்சம் குறைவதை காண முடியும். அதனால குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் பெருமைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் குழந்தைகள் பற்றிய கவலைகள் உங்கள் மனதை விட்டு நீங்கும், உற்சாகம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால இழுபறியாக இருக்கக்கூடிய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக பண வரவுகள் வந்து சேருங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கை கிடைக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு கை கிடைக்கும். புதிதாக தங்க நகைகள் அல்லது புதிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல அனுகூலமான சூழல் இருக்குங்க. சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக பணப்புழக்கம் கையில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்களை தான். தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருந்து பேச்சுக்களை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணுங்க. வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். எந்த இடத்துல பேசுறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத நீங்கள் அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் கவனமா இருங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை இன்னைக்கு வேகம் கூடுங்க. உங்க காரியங்கள் எல்லாம் நீங்க வழக்கமான நேரத்தை விட சீக்கிரமா முடிக்க முடியும். அதனால உங்களுக்கு ரெஸ்ட் டைம் அதிகரிக்குங்க. உங்க பணிகளை சீக்கிரமா முடிச்சா உங்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும், நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அதனால மனதில் புதிய பாதைகள் நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய லட்சியங்கள் எனக்கு உருவாகும். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும். அமைதியாக நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக இன்னைக்கு தேவை. அதன் மூலமாக எல்லா விதமான பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்குங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. வேகம் கூடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.